போன தாங்க, நான் எடுத்து.
சாவச்சேரி கோட்டை.
இல்ல, நான் 4 வருஷம் குவார்டர்ஸுக்குள்ளே இருந்தேன். பொரு நாங்கள் சாவச்சேரி எப்படி ஒரு நகரமா மாத்துவோம், அது பிறகு மிச்சத்தை பார்ப்போம்.
மாகாண சபை எம்பி மாகாண சபை எம்பியா?
அந்த அந்த அண்ணாவை சந்திக்கணும். அந்த அண்ணா நிக்கிறார் ஐயா.
ஓ அப்படியா? தேங்காய் சந்தை
இல்ல, அது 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 என்ன வாழ வச்ச சனமடா.
கையை ஏத்தி கும்பிட்டு இவ்வளவு பேர் சேராண்ட உங்களுக்கு முன்னுக்கு நின்றாங்கலாம் யோசிக்காங்க.
அந்த சாவச்சேரி ரிசர்ச் பாசி கேட்க வந்த சந்தோஷம், அது உயிரே போய் திரும்பி வந்த மாதிரி இருந்தது. அவ்வளவு சந்தோஷமா இருந்தது.
சார், காலம் ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தீங்க. நான் தான் அது வாய்ஸ் ஓவர் செஞ்சிருந்தேன்.
Right right.
தலைப்பாயால.
Right right right. Thank you.
வருங்கால MP
Right right.
வாழ்க.
Thank you thank you.
Right.
Right
இன்னைக்கு தலைப்பாயால
right right.
உதவி பெரிய உதவி.
Thanks.
இரவிரவா உங்களுக்காக அங்கேயே நின்ற ஹாஸ்பிட்டல்ல கூட.
மாத்திரம்
சார் அடங்க சார், சார் அடங்க.
சார் எங்களை விட்டுட்டீங்க.
இல்ல, சின்ன எடுக்கணும் காட்டு.
சார் எங்களை உங்களோட
Right right. Thank you.
அப்படியே போய் தேங்காய்.
Oh hello. Thank you. Thank you. என்ன பேர் மாக்கு? என்ன பேர்? வர்ற என்னோட, வர்ற என்னோட போம். ரைட், நன்றி அம்மா, நன்றியா. Thanks thanks thanks. நன்றி நன்றி நன்றி.
டாக்டர் வாங்க, டாக்டர் வாங்க.
நீங்க போய் எடுங்க.
மரக்கறி கடையால போய் போ, மரக்கறி கடையால போய் போ.
Right, thank you.
சரியா வாங்க.
அடி அந்த அந்த பின்னு போகணும் அந்த அண்ணா.
போ நான் கூட்டிட்டு போறேன். அங்க போகணும், அதான் கடைசி வாங்க, அங்க போ. அவர் உங்களை பாத்துட்டு இருக்கிறாங்க.
Right, thank you.
தேங்காய் கடைக்காரர் பாத்துட்டு இருக்கிறாங்க.
Right.
உங்களை தான் பாத்துட்டு இருக்கிறாங்க.
ஓ, அது அங்கதான் போகணும் முக்கியமா, முதல்ல அங்க போகணும்.
நீங்க அங்க வாங்க, உங்களுக்கு அடுத்த செல்வாங்க.
நீங்க ஒன்றும் பயப்படாங்க, இது மக்கள் நாயகன்.
Thank you. Right, நன்றி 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 நன்றி. இது அவளுக்கு போட, அவளுக்கு போட, அவளுக்கு போட்டு.
சரி வாங்க சார். அடுத்த மாநசபை எம்பி போடுங்க. அக்காக்கு போடுங்க, அக்காக்கு போடுங்க.
ரைட்.
மாலை போட்டாங்க.
ரைட்.
விட மட்டும்
நம்பர் விடுங்க.
வாங்க.
கவனம். ஓ ஓ ஐயா நன்றி ஐயா. நன்றி
மக்களுக்கு
நன்றி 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 நன்றியா.
வாங்க டாக்டர், நீங்க வாங்க.
கவனம். அம்மாவோட நில்லு.
ஐயோ சார், விடுங்க சார், விடுங்க.
யார் யார்
யார் பொறுப்படுத்த?
பொறுப்படுத்தார்?
சரி
நான் நான் நான்
விடுங்க விடு விடு. சரி சும்மா சரி சுமார் கைது கொஞ்சம் வாங்க. சரி சுமார் okay okay sir, okay okay sir, சும்மா ரைட் ரைட்
டாக்டர் ப்ளீஸ் சொன்னா.
சரி ரைட்.
3 2 1. நன்றி நன்றி அம்மா.
ரைட், ஓகே, சரி.
ரைட், வாங்க இங்க. ரைட், அங்கட பொடியல் வாங்க. எடுங்கடா, ஏன் யோசிக்கிறீங்க?
நன்றி ஐயா, நன்றி. Thank you so much. நன்றி நன்றி ஐயா, thank you. நன்றி.
அன்றைக்கு வேற கலைச்சவங்க இன்றைக்கு கூப்பிட்டு கேக்கு வெட்டுறாங்களே.
இல்லை, அது அது அது
அன்னைக்கு வந்து
அது எங்களுக்கு சேர்ந்து உங்களுக்கு தெரியும்.
ஹலோ, என்ன பேர் உமக்கு? என்ன பேர்?
என்ன?
வடிவ படிக்கணும் என்ன?
photo எடுக்க.
Right.
Photo எடுக்க.
Right,
right.
thank you so much.
இப்ப என்ன சந்தோஷம், ஆனால் இது முழுமையான சந்தோஷம் இல்லை.
சந்தோஷம் அண்ணா. ஓமா, எனத்தான் பிரச்சனை இல்லை.
மூன்று சீட்டை நாங்கள் எடுக்க வேண்டியது, 2 சீட் தவறப்பட்டு போச்சு.
கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
உங்க உங்களுக்கு மட்டுமல்ல, எல்லாரும் பிள்ளை ஊடகங்கள பிள்ளையில இருந்து தனித்தனிப்பட்ட இதில் கொண்டு நாங்கள் வெளியில சேரும்போது அவன் எதிர்க்கு சாதகம். அப்ப மக்கள் தடுமாறினோடனே அங்காலயம் போல அஞ்சால மாறிவிடும். அப்ப அதெல்லாம் நாங்கள் வந்து இனி மாகாண சபை எலெக்ஷன்ல
மாதிரி கலைக்கணும்.
ஆமாம்
உள்ளூராட்சி தேர்தலில் இந்த வெற்றி பெற்ற ஆக்களோடு நீங்கள் சேர்ந்து ஒரு கருத்தின் கீழே நாங்கள் திரும்ப இந்த தேசியத்தை ப்ரூவ் பண்ணி காட்டுவோம்.
ஆமாம். சாவச்சேரி மட்டும்தான் வடக்கு மாநிலத்துல ப்ரூவ் பண்ணியிருக்கு. தேசிய தலைவற்ற எண்ணங்கள் இப்பவும் சாகாம இருக்கின்றது. நான் அதை வாழ்க்கையில மறக்க மாட்டேன். சில பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் வடக்கு மாநிலம் போயிட்டு கிழக்கு மாநிலம் மட்டும்தான் இருக்குது. அது விக்கிபீடியால பார்த்தா தெரியும், சாவச்சேரி மட்டும்தான் அதாவது தமிழக தேசிய உணர்வை இந்த வரைக்கும் வச்சிருக்கிற வடக்கு மாகாண ஒரு பகுதியா இருக்கு. அது ஏனென்றால் ரவிராஜன் என்று
சொல்லக்கூடாது. தமிழ்ல வேண்டாம், எங்களுக்கு தமிழ்ல எஸ்பி தமிழ் செல்வன் அடுத்த நீங்க
ஓ இல்ல, அது நாங்க கொஞ்சம் கொஞ்சமா இழந்து கொண்டிருக்கிறோம். நாங்க திருப்பி பிடிப்போம். அண்ணா உங்களுக்கு விளங்கும் அது வடிவா.
அடுத்த எஸ்பி தமிழ் செல்வன் நீங்க
ரைட், நன்றி அண்ணா, நன்றி.
மற்றது
அடுத்த எஸ்பி தமிழ் செல்வன்
கதைக்க விடுங்க, கதைக்க விடுங்க
குழப்ப கூட கதைக்கல, குழப்ப கூட
அண்ணா சொல்லுங்க.
மிக முக்கியமாக தான் பிரச்சனை. இப்ப நான் நேற்று வந்த உரையாடலுக்கு சொன்ன வசனம் என்னன்னா, ஸ்ரீதரன் மகேந்திரகுமார் பொன்னம்பலம்
ஆமாம் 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 ஆமாம்
அடுத்த எஸ்பி தமிழ் செல்வன் வர்றார்.
நான் இதை நெடுக வலியுறுத்தி கத்தினான், பிரியாதேங்கோ பிரியாதேங்கோ பிரியாதேங்கோ, பிரிஞ்சா விளைவு இதுதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்பவும் சொல்லியிருக்கிறேன்னா நான் எல்லாரோடையும் சேர்ந்து நிற்கிறதுக்கு தயாரா இருக்கிறேன். மக்கள் என்ன சொல்லணுமோ அதை கேட்கறது தயாரா இருக்கிறேன். நான் வெளியால வந்து முதலாவதா சொன்னது ஸ்ரீதரன் எம்பியா இருக்கட்டும், கயந்திரமார் எம்பியா இருக்கட்டும், கிழக்கு மாநிலத்துல தேர்வு செய்யப்பட்டார்களா இருக்கட்டும், வவுனியா வன்னி தேர்தல் தொகுதியா இருக்கட்டும், எல்லாரோடையும் ஒரு கொள்கைக்காக ஒற்றுமையா நிற்கிறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன்.
நாங்கள் உங்களை சாத்தையில கிளைம் பண்ணிருக்கோம்.
ஆமாம், சொல்லுங்க அண்ணா, சொல்லுங்க.
எஸ்பி தமிழ் செல்வன்
மற்றது நாங்களே இப்ப வேணும் இந்த சாவச்சேரி டாய்லெட் சந்தையை பாருங்க இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
எல்லாம் பாக்குறாங்க.
இல்ல இல்ல அதையும் பார்க்கணும். இங்க இதுல இங்க நிறைய நிறைய பிரச்சனை நடந்துருக்கு.
ஓ கட்டாயம் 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 அண்ணா.
சுகாதாரம் முறைகேடு இங்க நடந்துருக்கு.
ஓ ஆமாம்
நாங்கள் சொன்னா ஊசி எங்களை சொல்ல கேட்கறது இல்லை.
ஆமாம் ஆமாம்
ஏன் ஊசியில இருக்கிறோம் என்ன கஞ்சா விற்கிறேன்னு கூட பட்டம் சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது உண்மை.
நான் ஓப்பனா தான் கேட்பேன், நான் பயப்பட மாட்டேன்.
ஆமாம். இல்லை, அது இனி நடக்காது, அது இனி நடக்காது.
சரியோ? அப்படிப்பட்ட ஆட்கள் இங்க இருக்கிறாங்க.
ஆமாம்,
முன்னாள் போராளிகளுக்கு ஒரு மரியாதை இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனா நாங்கள் செய்த சேவைகள் அளப்பெரிசு.
உண்மைதான் உண்மைதான்.
அதை விட உங்களுக்கு சேவை நிறைய மக்கள் ஒப்படைச்சிருக்கு.
ஆமாம்,
இனி இந்த ஒரு சீட்டை வந்து அடுத்த 5 ஆண்டு பிறகு 6 சீட்டா ஆக்குவோம்.
நன்றி அண்ணா.
சரிதானே? 6 சீட்டை ஆக்குவோம், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
நன்றி அண்ணா.
சரிதானே?
நாங்கள் ஆக்க மாட்டோம். சூறாபாலா தமிழ் செல்வன் நீங்கள் தான்.
மற்றது இப்ப உங்களோட 2 ஆண்டுகள்
தமிழ் செல்வன் வர்றார்.
விளங்கலண்ணா.
அடுத்த சூறாபாலா தமிழ் செல்வன் நீங்கள் தான்.
ஓ அவன் நிற்கிறான், ரோஜியும் பிராசனையும் நிற்கிறான், அவன் நிற்கிறான் என்னோட பிரச்சனை இல்லை.
இல்ல இல்ல கொஞ்சம் கொஞ்சம் தான் இல்ல, அவையும் அந்த விட்டாக்கள் ஒன்றா நிற்கும்.
ஆமாம் ஆமாம், கட்டாயம்.
இல்ல அவைய வந்து பிரிஞ்சு நின்றா அதை வச்சு சில பேர்
வச்சதுனால அது விடாதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
மரப்புரைக்கும் எடுத்துக் கொள்ளுவாங்க. அப்ப நாங்கள் மேலும் மேலும் இனி எங்களோட பணிகளை வந்து மக்கள் பணிகள் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். அதை நான் அன்றைக்கு ஒருக்கா பார்த்து நான் பட்ட கட்சியில தொடங்க போறீங்க.
கட்டாயம். ஆமாம் ஆமாம்.
கிளிநொச்சி மக்களை முடியல, எல்லா மக்களும் எங்களுக்கு
இல்ல, வட்டகச்சி என்ன ஒரு சாம்பிள் கிராமம், ஒரு மாதிரி கிராமம். சாவச்சேரி யாழ்ப்பாணத்துல, மற்றது தீவு பகுதியில காரணம் ஒரு மாதிரி கிராமம். ஆனா வடக்கு கிழக்கு முழுக்க நான் போவேன். எனக்கு என்னோட தலைவற்ற எங்களோட தமிழீழம் வந்து வடக்கு கிழக்கு. நான் யாழ்ப்பாணத்துல இந்த முறை கேட்டாலும் அதுக்கு நான் யாழ்ப்பாணத்துல நிக்கணும், கிளிநொச்சியில நிக்கணும் இல்ல, சகல இடத்துக்கும் போவேன். என்னால முடிஞ்ச அவ்வளவும் செய்வேன்.
வன்னி மாவட்டத்துக்கு என்ன மாகாண
மானசுக்கு கட்டாயம் ரக்குவம் அண்ணே, கட்டாயம் ரக்குவேன்.
நல்ல ஒரு வேட்பாளர் தெரிவு செய்யுங்க.
கட்டாயம்.
மக்களுக்கு வந்து ஒரு விமர்சனம் இல்லாத வேட்பாளரா இருக்கும். நல்லா படிச்ச துடிப்பு மிக்க ஆணோ பெண்ணோ அதை பார்க்காதீங்க.
ஓ, பெண்களை நான் கூட ரக்குவம் அண்ணே, அவ போகணும் கட்டாயம்.
கடுமையா படிச்சாக்கலாம் மறக்க கூடாது.
மீடியாக்காரருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், மீடியாக்காரருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். போன முறை நடந்த சம்பவம் என்னன்னு சொன்னா, சார் இங்க வந்து போக இவரை வந்து குழப்பி ஒரு இதைத்தான் இதா போட்டவர். முதல் வந்து ஒரு குழப்ப நிலைன்றதை ஒன்றை போட்டுதான் இதை வந்து அதை வந்து மீடியா வந்து நல்லதை மட்டும் போடுங்க சொல்லுங்க.
சொசைட்டி மீடியா வந்து மீடியா
ஆனா அதை போடாதீங்க.
நான் சொன்னேன் சொசைட்டி மீடியா வந்து சொதப்பல் மீடியா
ஆமாம்.
இவரை அடிச்சு கலைச்சான்னு சொல்றதுதான் முக்கியமா வந்தது.
இருக்கக்கூடாது.
சாவச்சேரிக்கு அடிச்சு கலைச்சான்ற சொல்லிதான் முக்கியமா வந்தது.
என்ன அடிச்சுக்கிறேன்?
அந்த அதை வந்து இல்ல, அடிச்சு அந்த மீடியாக்காரர்ட்ட இதை சொல்றோம் நாங்க.
நாங்கள் அவ்வளவு
மீடியாக்காரர் வந்து இதுல போட்டு எல்லாத்தையும் அதை நீங்க வந்து வடிவா மீடியா உண்மையா உண்மையா போடுங்க.
இப்ப ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். உன்னட்ட வந்து மதியம் வந்து உன்னட்ட பேட்டி எடுத்தவையா அவர் போட்டிருக்கிற தேங்காய் கடைக்கு குழப்பம்.
இல்ல, அது என்னென்றால் இல்ல, எல்லா வகையான மக்களும் இருக்கணும். ஒரு ஆள் அப்படி செய்யறாண்டாக்காண்டி எல்லா யூடியூப் படிகளையும் நீங்கள் அப்படி யோசிக்காதீங்க. சமூக பொறுப்பு 95 விதமான படிகளுக்கு இருக்கு.
இந்த மார்க்கெட்டை பத்தி உங்களுமே போட்ட தகவல் இருக்குல்ல, இந்த மார்க்கெட் வந்து உங்களோட போராட்டத்துல முதலாவது இந்த மார்க்கெட்டை அடிச்சு போட்டி போட்டு முன்னுக்கு வந்துட்டாக்கள் இந்த மார்க்கெட்ல உள்ளாக்கள் மட்டும்தான் முதலாவதா. அப்ப காலையிலேயே பெரிய நேரத்துக்கு வந்து 4 மணிக்கு வந்து காலத்துல வந்துறாங்க முன்னுக்கு. அன்னைக்கு வந்து தவறுதலா வந்து சில சில சின்ன சின்ன குழப்பங்கள் நடந்திருக்கூடிய மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
மற்றது ஒரு போராளியை அவமதிக்கிறன்றது தலைவரை அவமதிச்சதுக்கு சமன். மீடியாக்கார் சரியா யூடியூப் ஒரு போராளிய
ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் தானே. அவங்க எதுக்கு சிறப்பா நடப்பாங்க?
இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் நான் சொல்றேன், படியாடுங்கோ.
தப்பு இல்ல.
நான் சொல்றேன், இவர் சார் வந்து ஏதாவது ஒரு விஷயம், அதாவது இந்த கௌசல்யாக்கா பற்றி ஏதாவது ஒன்று கதைச்சு தங்கம் அப்படியே அந்த அந்த கதைச்சு என்னன்னு இல்லாம தங்கம் என்ற மட்டும்தான் போடுறீங்க.
மீடியா முழுக்க ரோட்ல வெட்டுவோமே.
அது தமிழ் மக்களின் தங்கம் அது நீங்க யாரும் மாத்திராது.
அத என்ன கதைச்சவர்ன்றதை பற்றி இல்ல, அத சோட்டா வெட்டி என்கிற இந்த தங்கம். ஆனா அதுக்கு முன்னவர் என்ன கதைச்சன்றதை
இல்ல, அது எங்கட ஆக்கள்.
இது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயங்கள். வீடியோக்கள் முதல் என்ன கதைக்கிறார் என்ன போட்டார் என்றதான் போடுங்க. அதை கட் பண்ணி கட் பண்ணி சார், உங்களை 2 சீட் 3 சீட் கிடைக்க வேண்டிய சீட் எப்படி இது வந்தது தெரியுமா சார்?
மீடியா வந்து சொசைட்டி மீடியாண்டு வார முழுக்க சொதப்பல் மீடியா.
சரி சரி சரி, நடந்து போச்சு.
மீடியாக்காரர் இருந்தா எல்லாம்
அதானே, அது ஊடகங்களுக்கு எல்லாம் சொல்லி இருக்குது.
சொல்லியிருக்கு.
இனிமேல் மருத்துவருக்கு ஊடகங்கள் பக்கபலமா இருப்பார்கள். அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. நடந்ததா போச்சு.
நடந்து நடந்து முடிஞ்சு தெரியும். இனி வெற்றியின் பாதையில் பயணம், அவ்வளவுதான். நடந்த பழைய நான் வந்து நாத்தம் தான் பெறும், அதுவெல்லாம் வேண்டாம்.
நேற்று
சார், அப்படி.
பைப்லைனிங் அடிச்சு அடிச்சல் உளுந்த முருங்கை அடிக்க எல்லாம் வேண்டி கொண்டு தான் இருக்கிறேன்.
சரி,
மாற இல்லை, கொள்ள மாற இல்லை.
நன்றி அம்மாவா. Bye bye.
Thank you sir.
சரி,
Anna, thank you.
மாதிரி விட்டு கொடுக்க கதைக்கணும், தமிழனை விட்டு கொடுக்க கூடாது. இப்போ
நன்றி அப்பா. அண்ணா அண்ணா நன்றி அண்ணா. Thank you so much. நான் உங்களோட தனிப்பட்ட ரீதியில கதைக்கிறேன். தனிப்பட்ட ரீதியில வந்து கதைக்கிறேன்.
சரியா? ஒன்றுமே யோசிக்க தேவையில்லை.
நன்றி அண்ணாவா. நன்றி, thank you so much அண்ணா. நான் போயிட்டு வரேன், திருப்பி வந்து உங்களோட தனிப்பட்ட ரீதியில கதைக்கிறேன்.
உங்களுக்கு பின்னுக்கு இந்த என்னென்ன ஆலோசனை என்ன தந்திரங்களோ அனைத்தும் நான் உங்களுக்கு பின்னுக்கு உதவி.
நன்றி அண்ணா.
உங்களுக்கு நிற்பேன்.
டாக்டர், உங்களோட பேர் மாத்தியாச்சு, தமிழ் செல்வன் ரெண்டேல இருந்து பேர்.
நன்றி நன்றி, thank you அண்ணா. பாருங்க போயிட்டேன்.
சரியா சரியா டாக்டர்.
ஆளுங்க வெயிட் பண்ணி நிக்கிறேன். ஓம் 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 ஓம். சார், காய் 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 காட்டு, காய் காட்டு, காய் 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 காய்.
பாய்.
நன்றி அண்ணா, நன்றி நன்றி நன்றி.
இவ்வளவு நாள் எதிர்பார்த்தேன். நானும் போன கதைக்கிறா போச்சு, நம்பர் தெரியாம போச்சு. உண்மையிலே நல்ல விஷயம்.
நன்றி நன்றி சாமி. நன்றி சாமியா.
நல்லா இருக்கும்.
சார் ஒரு அப்படியே அக்கா தெரியும். அக்கா இங்க.
Thank you. என்ன பேர் உங்களுக்கு? என்ன பேர்? என்ன பேர் உங்களுக்கு? என்ன பேர்? புகழொலியா? நல்ல தமிழ் பேர், நல்ல பேர். Very good. எத்தனை வயசு ஆளுக்கு? நேசரியா? ஓ, நாங்க கொண்டு போவோம். பாய் அப்பா, பாய் அப்பா, பாய் சொல்லுங்க. பாய். ஓகே.
நாங்களாம் இந்த போராட்டத்துக்கு முதல் காரணமான ஆட்கள்.
ஆட்ட செல்வி கை முறைக்காங்கோ.
ஒன்னும் காய்க்க வேணாம்.
நன்றி.
வாழ்த்துக்கள். முன்னாள் போராளி கதைக்கிறோம்.
எனக்கு ஒருக்கா அவர் அந்த அண்ணியோட இருக்கா கதைச்சிட்டு
என்ன தேவைன்னா, உங்களுக்கு மேல தாக்கம் இருக்கு, எப்படி தாக்கம் என்றால், உங்களோட கட்சி எப்படி தலைவன் இதுல வந்து 24 22 பேரை உருவாக்கினார்களோ
அதே மாதிரி
எல்லாருடைய ஒருங்கிணைப்போடையும் நீங்கள் அந்த வழியை நீங்கள் தாங்கி தமிழ் மக்களுடைய இதுல எந்த சந்தர்ப்பம் எந்த சவால் வந்தாலும் நீங்க தலைகுனியாமல் இந்த அண்டைக்கு உருவாக்கினதை நீங்கள் மறுபடியும் கட்டி எடுக்கணும் என்றுதான் எங்களுடைய தாகம்.
மாகாண சபையில
அதுக்கேற்ற முழு ஒத்துழைப்பும் நாங்கள் தருவோம். இந்த அண்டைக்கு எத்தனை பேரை உருவாக்கி போட்டு அவங்க போனாங்களோ அதே கொடிக்கு கீழே நீங்களும் இருந்து உருவாகி இருந்த வாழ்த்துக்கள்.
Thank you.
பாய் சொல்லுங்க அம்மா. பாய் பாய். என்ன பேர் உங்களுக்கு? வேற எத்தனை வயசு? என்ன தெரியுமா உங்களுக்கு? போ, போ.